Hi friends, welcome to Cinema Rasigan. நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகி இப்போ அமேசான் பிரைமில் இருக்க மலையாள படம். படத்தோட நேம் Phoenix. இது ஒரு ஹாரர் ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, ஹீரோவான அஜு வர்கீஸ் ஒரு லாயர். ஆனால் அவர் பண்ணுற சில ஃப்ராடு வேலைகள், அப்புறம் ஒய்ஃபை வரதட்சணை கொடுமைப்படுத்துறதுனால அவர் மேலே வந்து ஒரு புகார் மாரி வக்கீல் சங்கத்தில் உருவாகி அவர் கரண்ட்ல பே இரு வாதாடிட்டு இருக்க கோர்ட்டில் வாதாட முடியாத மாதிரி சூழ்நிலையை உண்டாகுது. ஸோ அவர் அங்கே இருக்க ஏரியாலேருந்து காலி பண்ணி புதுசாக ஒரு வேற ஒரு ஏரியாவுக்கு இமீடியட்டாக போகிறாரு. அங்கே இமீடியட்டாக போயிட்டு வீடு தேடி அலைஞ்சிட்டு இருக்காரு. கடைசியாக வேற வழி இல்லாமல் ஆறு மாத வாடகையை வந்து அட்வான்ஸாக கொடுத்து தனியாக இருக்க ஒரு வீட்டுக்கு போகிறாரு. அந்த வீட்டுக்கு அவர் ஒய்ஃபு அப்புறம் மூணு குழந்தைங்களோட போகிறாரு. வீட்டுக்கு போய் ஃபேமிலி வந்து அங்கே செட் ஆகி ஒரு ஒரு நாள் போக போக அந்த வீட்டில் இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸை சுற்றி சில அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் ஹீரோ அவரோட ஃபேமிலி சந்திக்கிற அமானுஷ்யமான விஷயங்கள் என்னென்ன, இந்த பிரச்சனையிலேருந்து அவர் ஹீரோவும் அவரோட ஃபேமிலியும் வெளியில் வந்தாங்களா இல்லையாங்கிறதுக்கு ஆன்சர் சொல்கிற படம் தான் Phoenix. இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோட பிளேலிஸ்ட்டில் இருக்க வெரைட்டி ஆஃப் கண்டென்ட், ஒரு பார்வை, அப்புறம் old is gold, suggested movies, movie reviews, அப்புறம் ஷார்ட் ரிவ்யூஸ், இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்ஸில் வெரைட்டி ஆஃப் வீடியோஸ் இருக்குது. வீடியோஸை பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க நம்ம அந்த படத்தோட ரிவ்யூ பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ்னு எனக்கு பட்டது இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ். எல்லாருமே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். குறிப்பிட்டு ஒரு அஞ்சு கதாபாத்திரங்கள் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹீரோ கேரக்டரில் வர அஜு வர்கீஸ். அவர் மோஸ்ட்லி இதுக்கு முன்னாடி நான் பார்த்த படங்கள்லாம் காமெடி ஆக்டராக தான் பார்த்துருக்கேன். ரீசெண்டாக தான் சில படங்களில் ஹீரோவாக பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அவரோட பர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ஒரு மாதிரி சட்டிலாக தான் நடிச்சிருந்தார். நெக்ஸ்ட் அவரோட ஹவுஸ் ஒய்ஃபாக வர கேரக்டர், அவங்களுக்கு பெரிய ஸ்பேஸ் இல்லாட்டியும் கொடுத்து வந்த சில சீன்ஸ்லையும் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் ஒரு மூணு சின்ன பசங்க இருக்க மாதிரி இருப்பாங்க. அந்த மூணு சின்ன பிள்ளைங்களும் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இந்த ஃபேமிலி மட்டும் இல்லாமல் ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் ஒரு லவ் ஸ்டோரி வரும். அந்த லவ் ஸ்டோரியில் நடித்த ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பர்னே சொல்லலாம். நல்லா ட்ரமாட்டிக்காக அந்த லவ் மூடை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பாசிட்டிவ்னு சொல்லணும்னா இந்த படத்தில் செகண்ட் ஹாஃபில் ஒரு ரொமான்டிக் லவ் ட்ராமா போர்ஷன் வரும். அந்த போர்ஷன் எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. அப்புறம் அந்த லவ் ஃபீல் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. இதில் புதுசாக எதுவும் இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா அது இல்லை. இருந்தாலும் அந்த ரொமான்டிக் போர்ஷன் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. நெக்ஸ்ட் பாசிட்டிவ்னு சொல்லணும்னா படத்தோட ஒளிப்பதிவு. ஏன்னா படத்தோட ஒளிப்பதிவு ரொம்ப சப்போர்ட்டாக தான் இருந்துச்சுன்னு சொல்லலாம். இது ஹாரர் எலிமெண்ட்ஸ் வரப்ப எல்லாம் சரி, அது மட்டும் இல்லாமல் படத்தில் அங்கங்கே வர சில சீன்ஸ் இந்த படத்தோட ஸ்டோரி பேஸ் லைனே ஒரு கடற்கரை ஓரத்தில் நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடங்களை கவர் பண்ணுறப்பையும் சரி படத்தோட ஒளிப்பதிவு நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கிளைமேக்ஸில் ஒரு மாதிரி கேமராவை ரொட்டேட் பண்ணி இந்த பக்கம் ஒரு ஆள் அந்த பக்கம் ஒரு ஆள் ரெண்டு வெவ்வேறு லொக்கேஷனை அழகாக கவர் பண்ண மாதிரி காட்டுவாங்க. அது சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பாசிட்டிவ்னு சொல்லணும்னா இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கை சொல்லலாம். ஏன்னா செகண்ட் ஹாஃப்ல செவன்டீஸில் நடக்கிற மாதிரி இந்த படத்தை காட்டுவாங்க. அந்த டைமில் அந்த டைம் பீரியடை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி சில செட் ஒர்க்ஸ் வில்லேஜ் செட்டப்லாம் பண்ணியிருந்தாங்க. அது நல்லாவே இருந்துச்சு. ஏன்னா ஒரு போட்டு, அப்புறம் ஃபோன், நெக்ஸ்ட்டு கார், இந்த மாதிரி பார்க்குற சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் செவன்டீஸை வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி கொண்டு போயிருந்தாங்க. நெக்ஸ்ட் பாசிட்டிவ் சொன்னால் படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக். படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் படத்தோட அந்தந்த சீனில் வர ஃபீலை நமக்குள்ளே கொண்டு வரதுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பாசிட்டிவ்னு சொல்லணும்னா எடிட்டிங் சொல்லலாம். டூ ஹவர்ஸ் ப்ளஸ் அளவில் தான் டியூரேஷன் டைம் இருந்துச்சு. ஸோ எடிட்டிங்கும் தேவையான அளவு மட்டும்தான் இருந்துச்சு. அடுத்தது அந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். படத்தோட ஸ்டோரி, அப்புறம் படத்தோட ஸ்க்ரீன் பிளே சொல்லலாம். ஸ்டோரியை பொறுத்தளவு இது புதுசான ஸ்டோரிலாம் கிடையாது. நம்ம பார்த்து பழகுன ரொம்ப பழைய ஸ்டோரி தான். இது மாதிரி நிறைய ஹாலிவுட் படம் பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே நிறைய லாங்குவேஜஸில் இதே மாதிரி தமிழ், அப்புறம் மலையாளம், தெலுங்கு எல்லா லாங்குவேஜ்லேயும் இந்த பேஸில் நிறைய படங்கள் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே சொன்னல, ஸ்க்ரீன் பிளே பொறுத்த அளவுக்கு படத்தோட ஹாரர் எலமெண்ட்ஸ் ரொம்ப ஹெவியாலாம் கிடையாது, லைட்டாக தான் கொண்டு போயிருந்தாங்க. அப்புறம் செகண்ட் ஹாஃப்ல வர ரொமான்டிக் போர்ஷன், படத்துலோட செகண்ட் ஹாஃப் ஒன் ஹவர் தான். அதில் கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்குமே அந்த ரொமான்டிக் போர்ஷனை கொண்டு வந்துடுறாங்க. அது ரொம்ப பெருசுன்னே நான் சொல்லலாம். அந்த அவங்களோட ரொமான்டிக் ட்ராமா மோட நமக்குள்ளே கொண்டு வரதுக்கு தான் அவ அந்த அளவு டீட்டெயிலாக எடுத்திருக்காங்க. இருந்தும் என்னை பொறுத்த அளவுக்கு அது அந்த அளவுக்கு தேவையில்லை. இன்னும் ஷார்ட்டாகவே முடிச்சிருக்கலாம். அதுக்கு பதிலாக சில ஹாரர் எலமெண்ட்ஸை வச்சிருக்கலாம். ஏன்னா இந்த படம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணுறப்போ ஒரு ஹாரர் படம் பார்க்க போகிறோங்கிற மாதிரி தான் கொண்டு போகிறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லவே அந்த மாதிரி தான் கொண்டு போகிறாங்க. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்த்தா அப்படியே ட்ராப் டவுன் ஆயிடுது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரொமான்டிக் மோட்லேயே போய் கிளைமேக்ஸில் லைட்டாக ஹெவியாக ஹாரர் எலமெண்ட் காட்டுற மாதிரி ட்ரை பண்ணுறாங்க. இருந்தும் இன்பிட்வீனில் கொஞ்சம் முன்னாடியே ஹாரர் போர்ஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். இது இந்த படத்தோட மிகப்பெரிய நெகட்டிவ் மாதிரி எனக்கு பட்டுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா உங்களுக்கு மலையாள படங்கள் பிடிக்கும், லைட் ஹாரர் இருந்தால் போதும், ரொம்ப ஹெவியாக ரத்தங்க தெரிக்கிற மாதிரி ஸ்லாஷர் ஹாரர் இந்த மாதிரி ஹெவியான ஹாரர்ஸ் இல்லாமல் லைட்டாக எனக்கு ஹாரர் எலமெண்ட்ஸ் இருந்தால் போதும். அது மட்டும் இல்லாமல் ரொமான்டிக் ட்ராமாஸும் எனக்கு பிடிக்கும், ஹாரர் படங்களில் ரொமான்டிக் ட்ராமாஸ் இருந்தாலும் நான் பார்ப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பாருங்கள். இந்த படம் அமேசான் பிரைமில் இங்கிலீஷ் சப்டைட்டிலோடே இருக்குது. ஸோ பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க போய் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.